வணக்கம்.
வணக்கம்.
Thandachoru_King viewers அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையிலேயே ஒரு சிறப்பான புகழ் வாய்ந்த இடமான நம்ம அழகர் கோயிலுக்கு வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா,
வேற எதுக்கு கண்டென்ட் எடுக்கல, வாங்க போவோம்.
ஏன் மலை ஏறதுக்கு முன்னாடி எந்த அளவு வைக்கிறீங்க? இதுக்கே எப்படின்னா வருஷம் வருஷம் இங்கே வந்து மாலையே போடுறோம். இன்னொரு சிறப்பு அம்சமே நம்ம ஆறு படை வீட்டுல முருகனுக்கு இங்கே ஒரு படம் இருக்கு பழமுதிர் சோலையில.
நாங்களும் காலேஜ் கட்டையை போட்டு வருஷம் வருஷம் இங்க வருவோம்ல.
அதே பேரா இப்ப எங்க கூட சுத்தி தெரியுது.
அதுவும் போக இங்கே தான் வந்து நல்லா தம்மடிக்கவே பழகுனேன். அழகர் கோயில் அப்படியேப்பட்ட இடம்யா, சூப்பராக இருக்கும்.
நாங்க மட்டும் யாரு, நாங்களும் காலேஜ்ல கட்டையை போட்டு இங்க வந்து சுத்தி திரிவோம்.
எதுக்கு?
வேற எதுக்கு பிள்ளைய பாக்குறது?
அதனாலதான் உருப்படாம தெரியல போய் அங்கிட்டு முத.
இதோ தெரியுது பாருங்க, அந்த மலையில இருக்க தண்ணி ஃபுல்லாம் கடைசி அந்த குளத்துக்கு தான் வந்து சேருது. இதான் நான் கண்டுபிடிச்சது.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறா, நாய் எதை கண்டுபிடிச்சிட்டு வந்துக்குது பாரு.
ஏய் தள்ளிலி விட்டுறானே கேமரா அடுக்கு ஆள்ல ஓர் குழுதோ
பயங்கரமா இருக்கியா உள்ள.
பத்து.
இங்க பாருங்க பிராண்ட்ஸ், நம்ம அழகு வந்துட்டோம் பிராண்ட்ஸ். அல்லப்பர் டாட்டிங் பிராண்ட்ஸ். பத்து ரூபா டீ கூட வாங்கி தர மாட்டாங்க பிராண்ட்ஸ். என்னன்னு கேளுங்க பிராண்ட்ஸ். கார்த்தி என்ன கதை பண்ண போறாரு பிராண்ட்ஸ்.
ஏய் என்ன அவ்வளோ கரடு முரடா இருக்கு? அங்கே பாரியா தார் ரோடு நல்லா தானியா இருக்கு, இதுக்குள்ள என்னையா கூப்பிட்டு வந்துருக்கீங்க?
அண்ணே விடுனே விடுனே, அடுத்த தடவை டைல்ஸ் போட சொல்லிடுவோம்.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி போடா.
என்ன கல்லு முள்ளும் காலுக்கு மத்தானே ஏறினே அண்டை மேல பரத்தை போட்டு.
நடங்க நடங்க நடங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்டா.
ஒரு வழியாக பார்த்தீங்கன்னா நம்ம அழகர் கோயில் பழமுதிர் சோலை வந்தாச்சு. ஏழு கிலோமீட்டர் ஏழு கிலோமீட்டர் நடந்தும் வரலாம். இல்லைன்னா அறநிலையத்துறை சார்பாக ஒரு நபருக்கு பத்து ரூபா பஸ்ஸு விட்ருக்காங்க, அதுலேயே வந்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ நடந்து வர்றப்ப பார்த்தீங்கன்னா ஒன்றும் டயர்டே தெரியாது. கொடைக்கானல் மாதிரி இருக்குது கிளைமேட்டு பாருங்க. அதனால் வந்து நல்லா என்ஜாய் பண்ணுங்க. இதுதான் அவர் சொன்ன மாதிரி முருகனோட அறுபடை வீட்டில் ஒன்றான பழமுதிர்ச்சோலை. ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம்.
எங்க அவன் எங்க அவன் இன்னும் எத்தனை கிலோமீட்டர் இருக்குடா தம்பி?
இன்னும் டூ கிலோமீட்டர் இருக்குன்னு.
டூ கிலோமீட்டரா?
தோ கிலோமீட்டர் தோ கிலோமீட்டர் சொல்லிட்டு ஏழு கிலோமீட்டர் நடக்க வச்சிட்டேடா.
கையால உதறுதுனே, முடியாதுனே.
வணக்கம்டா மாப்பிள்ள.
வணக்கம், நான் அவ்வளோ தெரியும்.
உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் ஆகாது கண்ணா. உன்னை அடிக்கிறது அஞ்சு நிமிஷம் கிடையாது. நூத்தி பத்து கிலோ வெயிட் தூக்குற அந்த லாரன்ஸ் உன்னை அடிக்கிறது பெருசு கிடையாது.
Welcome viewers, ஒரு வழியா நம்ம அழகர் கோயில் உச்சியில் இருக்கிற ராக்காச்சி அம்மன் கோயிலுக்கு வந்தாச்சு. சரிங்களா, இதுதான் அந்த கோயில். வாங்க எல்லா பேரும் போய் திருத்தம் ஆடிட்டு சாமியை கும்பிட்டு வருவோம். Come on, welcome.
Thandachoru கிங்கள் சார்பாக அவங்க லோகன்.
இவரை தெரியல? டேய், இவரை தெரியல? தெரியலையே. இவர்தான் பிரிட்டிஷ் இளவரசர் சார்லஸ்.
அண்ணா என்ன கால் நிக்க மாட்டேன்.